ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பிட்டோன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம சத்தியமங்கலம் பக்கத்துல இருக்கிற தனவாசி மலையில ஒரு கோடி லிங்கம் வந்து வச்சிட்டு இருக்கிறாங்களாமா. அந்த கோவில் வந்து கட்டிட்டு இருக்கிறாங்க. சோ நம்ம அந்த கோவிலை பார்க்க தான் பாத்தீங்கன்னா நம்ம இப்ப எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம். எல்லாரும் வந்து போக போறோம். சோ எங்க கூட சேர்ந்து நீங்களும் போலாம். சோ வாங்க போகலாம்.
இங்கே ஒரு முறை சுற்றி வந்தாலே நம்மளோட 21 தலைமுறைகளோட பாவம் வந்து நீங்குமாமா. மலேசியா, ஜெர்மனி, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்தும் சிலை வந்து வச்சிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் மக்கள்லேருந்து வெளியூர் மக்கள் வரைக்கும் சிலை வச்சு வழிபாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்மளால் வந்து கடவுளுக்கு என்ன பண்ண முடியுமோ அது கடுகளவு இருந்தாலும் மனசார பண்ணோம் அப்படின்னா கடவுள் வந்து ஏற்றுப்பாருங்க. அது குட்டியாக இருந்தாலும் கூட கடவுள் ஏற்றுப்பார். நம்ம தென்னிந்தியாவில் இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா சிவபெருமானோட மகள் அசோக சுந்தரியை இங்கு சிலையாக வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. காசிக்கு போக முடியாதனால காசியில் இருக்கிற சிலையை கொண்டு வந்து வச்சு இங்கே வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் pavideepak. இன்றைக்கி நம்ம எந்த மலைக்கு போயிட்டுருக்குறோன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டேன். கோடிலிங்கம் கோவிலுக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்குறோங்க. ஈரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 65 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அந்த கோவில் லொக்கேட் ஆகிருக்குது. இதே நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னா 75 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் தனவாசி மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு மேலே தான் வந்து கோவில் வந்து அமைஞ்சிட்ருக்குது. இப்போது நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, ஆப்போசிட்டில் தெரிகிற மலை நினச்சி தான் நாங்கள் போனோம். பட் அந்த மலை கிடையாது. அந்த மலைக்கு கரெக்டாக வந்து லெஃப்ட் சைடுங்க போகும்போதே இப்போ மேலே வந்து ஒரு கோவில் தெரியுது, அந்த கோவில் கிடையாது, அது கீழே தான் பார்த்திங்கன்னா அமைஞ்சிட்ருக்கு. ஸோ வந்து அங்கே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நாங்களும் போகும்போதே லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். பட் அங்கே கூகுள் மேப் யூஸ் பண்ணி தான் நாங்களும் போயிட்டு இருந்தாங்க. இங்கே தான் வந்து கோடிலிங்க ஆலயம் வந்து கட்டிகிட்டு இருக்கதை நமக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை போய் நம்மளும் கோவில் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு தாங்க நாங்களும் போயிட்டு இருந்தோம். உண்மையாக அந்த கோவில் வந்து ரொம்பவுமே பிரம்மாண்டமாக தான் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நான் ஆரம்பத்தில் நினச்சேன், சரி குட்டி குட்டி லிங்கமாக தான் இருக்குது, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட வந்து இந்த கோவில் 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷமாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 2 வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் லிங்க சிலையெல்லாம் வந்து வச்சுட்டாங்க. 1 கோடி லிங்க சிலை வைக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி நினச்சி பாருங்கள். பட் நம்மளால் முடிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அங்கே லிங்க சிலை வந்து வைக்கலாம். இந்த மலையில் சிவபெருமானுக்கு கோவில் அமைக்க சொல்லி அங்கே இருக்கிற சிவனடியாருக்கு வந்து கனவுல வந்து சிவபெருமான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சிவனடியார் வந்து இந்த மலை ஃபுல்லாகவே வந்து லிங்கம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இங்கே வந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மேலே போனோங்க.
நம்ம இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் சிலையெல்லாம் வந்து எவ்வளோ சிலை வச்சிட்ருக்குறாங்க அப்படின்ட்டு. நான் ஆரம்பத்தில் நினச்சேன் ஃபஸ்ட்டு இங்கே என்ட்ரன்ஸில் இருக்கிற சிலை மட்டும்தான் போல் அப்படின்னு நினச்சேன். இதை விட ட்விஸ்ட்டு இதுக்கப்புறம் தான் இருக்குது பாருங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மூலவர் இருக்காங்க. மூலவருங்க சிவபெருமான் இருக்காங்க. சிவபெருமான் பக்கத்தில் இன்னுமே குட்டி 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 சிலை வந்து நிறைய வச்சுருக்குறாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிலை ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா. சிவபெருமானோட காலை ஒருத்தவங்க வந்து கட்டி பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு. சிவபெருமான் பக்கத்துலேயே அம்பாள் இருக்கிறாங்க. அவங்களோட பொண்ணு வந்து அசோக சுந்தரி இருக்கிறாங்க. இந்த கோவிலோட என்ன சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்னிந்தியாவிலே இந்த ஒரு சிறப்பு இந்த ஒரு கோவில் வந்து எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா சிவபெருமானோட பொண்ணு இருக்கிறாங்க பார்த்தீங்களா அசோக சுந்தரி, அவங்களுக்கு சிலை வச்சு கும்பிட்ற ஒரே கோவில் அப்படின்னா அது இந்த கோவில் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா கேதார்நாத், பத்ரிநாத் அந்த மாதிரி இடத்துல இருந்து கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்களாமா. அப்புறம் இங்கே வந்து எல்லா சிலையுமே இருக்கிறாங்க. உத்தரகோசம் அங்கே இருக்கிறாங்க, அர்த்தநாதீஸ்வரர் சிலை இருக்கிறாங்க. ஸோ எல்லா சிலையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொண்டு வந்து வச்சிட்ருக்குறாங்க. இங்கே இருக்கிற சிலை பார்த்தீங்க அப்படின்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் சிலையெல்லாம் வந்து வச்சிட்ருக்குறாங்க. பூஜைன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிரதோஷ நாட்கள்லையும் வந்து பூஜை பண்ணுறாங்களாமா. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி, சிவராத்திரி அந்த அன்னைக்கு பூஜை பண்ணுறாங்க. இங்கே இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா சிவ பஞ்சத்தலை நாகோ சிலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வந்து சிவபெருமான் வந்து 8 திசைகளையும் பார்க்குற மாதிரி அந்த சிலை வந்து வச்சிருக்கிறாங்க. அவரோட தலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாகம் வந்து இருக்கும். இந்த சிலை பேர் என்ன சொல்லுவாங்கன்னா சிவ பஞ்சத்தலை நாகம் சிலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஒரு 8 டைம் சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த சிலையை வந்து ஸ்பான்சர் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து சுமிதா, சுஷேனா, ராதாகிருஷ்ணன் அப்படின்றவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாங்க இங்கே இருக்கிற சிலை பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒவ்வொருத்தவங்கனால ஸ்பான்சர் பண்ணுற சிலையாக தான் இருக்குது. அடுத்து கீழே பார்த்துட்டு அடுத்து இந்த பெரிய சிலையை தான் வந்து பார்க்க போனோங்க. இதான் வந்து பஞ்சலிங்க சிலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இங்கே இருக்கிற சிலையெல்லாம் வந்து ரொம்பவுமே ஹைட்டாக இருந்துச்சுங்க. இதோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 14 to 16 அடி வரும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க நமக்குங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா இதை ஒரு டைம் சுற்றி வந்தாலே நம்மளோட 21 தலைமுறைகளோட பாவத்தை வந்து நீக்க முடியும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க.
கிட்டத்தட்ட இந்த கோவில் வந்து 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் வந்து வேலைப்பாடெல்லாம் வந்து இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கோவிலோட அதாவது வேலைப்பாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, அதாவது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் போயிருந்த டைமும் பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஆட்களுமே வேலை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. இங்கே இருக்கிற அந்த ஹைட்டாக இருக்கிற சிலையை தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களோட கண்ணு, சிவபெருமானோட கண்ணு இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணு கூட நம்ம பார்க்க முடியாதுங்க, அவ்வளோ ஹைட்டாக இருக்கும். கரெக்டாக அந்த சிவபெருமானுக்கு அந்த சிலைக்கு அடியில் நின்று பார்க்கும்போது அப்படியே கண்ணு கூசுற மாதிரி இருந்துச்சு. இது அந்த கோவிலோட அவுட்லுக்குங்க. இப்போ தான் வந்து ஒவ்வொரு சிலையாக வந்து வச்சிட்ருக்குறாங்க. இதே வந்து 1 கோடி சிலை இந்த இடத்துல வச்சா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். உண்மையாக கோவில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நம்மளால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர்னால வந்து நம்ம காசிக்கெல்லாம் போக முடியாத சூழ்நிலை இருக்குங்க. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா காசியில் இருக்கிற சிவபெருமானை எடுத்து கொண்டாந்து, அதாவது ஒரு லிங்கம் எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறதா அங்கே உள்ள சிவனடியார்கள் வந்து நம்ம சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து நம்மளால் அந்த கோவிலுக்கு என்ன முடியுமோ அதை கொடுத்தாவே கடவுள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதாவது நம்ம கொடுக்குற பொருளோட அளவுல வந்து கிடையாதுங்க. நம்ம கடுகளவு வந்து நம்ம கடவுளுக்கு கொடுத்தோம்னாலும் அது மனசார கொடுத்தோம் அப்படின்னா கடவுள் வந்து மனசார ஏற்றுப்பாங்க. நீங்கள்லாம் யோசிக்கணும், கடவுள் வந்து நமக்கு தாம்மா தரணும், நீ ஏம்மா நம்ம கடவுளுக்கு தரணும் தரணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. உண்மையாகவே வந்துங்க நம்மளும் கொடுக்கணும், அவரும் கொடுப்பாரு. நம்ம எவ்வளோ நன்மைகள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் வந்து சேரும். தீமைகள் செஞ்சாலும் அதை விட டபுள் மடங்கு தீமைகள் வந்து நமக்கு கண்டிப்பாக சேரும். இந்த சிவலிங்கம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் ஒவ்வொன்றா வச்சிட்ருக்குறாங்க. நாங்கள் கேட்டதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சொன்னாங்க. அந்த அமௌண்ட்டு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேர் வந்து போட்டு ஒரு சிவலிங்கம் வச்சுருவோம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு சிவலிங்கமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி அழகாக தான் இருந்துச்சு. இந்த குட்டியாக ஒருத்தவங்க வந்து சிலை வச்சுட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் மனசுன்னு சொல்கிறது. நம்ம எவ்வளோ பெருசாக கொடுக்குறோன்றது கிடையாதுங்க, அது கொஞ்சமாக கொடுத்தாலும் மனசார கொடுக்கணும். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷனுக்காக கிடையாதுங்க. நான் அந்த கோவிலுக்கு வந்து போயிருந்தேன். அந்த கோவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிருக்கேன் அந்த கோவிலை பற்றிங்க. இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே மலேசியா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா அப்படி போன்ற வெளிநாடுகள்ல இருந்தால் இங்கே வந்து சிலையை வந்து அதிகமாக வச்சிட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள்லேருந்து வெளியூர் மக்கள் வரைக்கும் எல்லா நாட்டுக்காரங்களுமே எல்லா மாநிலக்காரங்களுமே இங்கே வந்து சிலை வந்து வச்சிட்ருக்குறாங்க. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அது நம்மளோட விருப்பம் தாங்க.
இந்த கோவில் வந்து ஒரு மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு மலை இருக்கும், இந்த பக்கமும் மலை தான். இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சிவன் கோவில் வந்து இப்படி, அதாவது கோடிலிங்க கோவில் வந்து மலைக்கு மேலே அமையிறது இதுதான் வந்து முதல் கோவிலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கும் வந்து என்ன தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். நான் சொன்னல மலை, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க மலைங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விவசாய பூமியெல்லாம் இருக்குதுங்க. இங்கே இருக்கிற லிங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லிங்கம் மாதிரி தான் இருக்குது. இந்த லிங்கம் தான் வந்து சுயம்பு லிங்கம், அதாவது சென்ட்ரா இருக்க லிங்கம் வந்து சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இங்கே கோவிலுக்கு லிங்கம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட பேர் வந்து இதுலேயும் போட்டுருவாங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசு வந்து அவ்வளோ ஒரு அமைதியாக இருந்துச்சு. இந்த கோவிலும் கிடையாது, நம்ம எந்த ஒரு கோவிலுக்கு போனோம்னாலும் மனசு வந்து அமைதியாயிரும். ஆனால் இதில் என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை கிடைக்கும் போய் சாமி கும்பிட்றதுக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு சிவராத்திரிக்கு இந்த கோவிலுக்கு வந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு என்னோட ஆசை. அந்த ஈசன் எம்பெருமான் சிவபெருமான் என்னை அனுமதிச்சா கண்டிப்பாக இந்த வருஷம் சிவராத்திரிக்கு நாங்கள் கண்டிப்பாக வருவாங்க. நீங்களும் வந்து பௌர்ணமி, சிவராத்திரி, பிரதோஷம் அன்னைக்கெலாம் வந்து வழிபாடு பண்ணிட்டு போகலாம். இந்த கோவிலோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பின் பண்ணுறேன், கமெண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பின் பண்ணுறேன். இந்த கோவிலுக்கு போகிற வழியோட லிங்க் வந்து பின் பண்ணுறேன். ஸோ பாய். நம்ம.